அனைத்து விவசாயிகளுக்கும் வணக்கங்க. நீங்கள் வாழை விவசாயம் பண்ணுறீங்கன்னா முக்கியமாக இந்த வீடியோ உங்களுக்கு பயன்படும். என்னன்னு கேட்குறீங்களா? இந்த மாதிரி இலை காஞ்சி போய் இருந்தாலோ இல்லை மஞ்சள் நிறமாக இருந்தாலும் இது வந்து நோய். அதாவது நிறைய பேர் நினச்சிட்டு இருப்பீங்க, நம்ம வாழைத்தோப்பில் ஒரு இலை மட்டும்தான் இப்படி இருக்குது, யாரோ கீச்சி விட்டு இருக்காங்க, அதனால காஞ்சிருக்குன்னு. கண்டிப்பாக அது கிடையாது. இதில் பார்த்தீங்கன்னா தெரியும், ரவுண்டாக வந்துருக்கு பாருங்கள். இது வந்து இலைப்புள்ளி நோய்ங்க. இதை வந்துடுச்சுன்னா வாழைத்தோப்பில் அதிக லாபம் கண்டிப்பாக எடுக்கவே முடியாது, நஷ்டம்தான் ஏற்படும். இதை எப்படி கட்டுப்படுத்தலான்னு பார்த்தீங்கன்னா, இந்த இலையை அப்படியே கட் பண்ணி ஒரு பதினஞ்சு மீட்டர் நம்ம நிலத்துலேருந்து ஒரு பதினஞ்சு மீட்டர் தள்ளி எடுத்துகிட்டு போயிட்டு போட்டுட்டோம்னா இந்த நோய் பரவாது. அப்படி இல்லை நம்ம நிலத்தையே சுத்தமாக வச்சுக்கிட்டாலும் அந்த நோய் பரவாது. அதுவும் பண்ண முடியல, நிறைய பரவிடுச்சு அப்படின்னா ஒரு சதவீதம் போர்ட்டோ கலவை, அதன் கூட இரண்டு சதவீதம் ஆளி வித்து எண்ணெய் சேர்த்து தெளிச்சோம்னா இந்த நோய் கட்டுப்படுத்துன்னு சொல்லியிருக்காங்க. அது எந்த அளவுக்குன்னு எனக்கு தெரியல. கண்டிப்பாக நீங்கள் பயன்படுத்தி சொல்லுங்கள்.